அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு ஜாலர் சமோசா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இதில் வந்து நல்ல பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கலாம். நல்லா பிரட்டி வதக்கிக்கோங்க. கலர் கொஞ்சம் மாறி வரட்டும். பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் இந்த சிக்கன், எலும்பு இல்லாத சிக்கனை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் போட்டிருக்கேன். இதை இதையும் சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த க சி சிக்கன்லேருந்தே தண்ணி வரும், அதுவே போதும். அதே இதை நல்லா நீங்கள் பிரட்டி பிரட்டி விட்டுக்கோங்க. இதோட கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டேன், ஆனால் இதில் தெரியல. கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், நிறைய போடல. ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாப்பொடி, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாப்பொடி. இதையும் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு கம்மியாக இருக்கா இல்லை காரம் கம்மியாக இருக்கான்னு, எது கம்மியாக இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு, நான் அதுக்காக கொஞ்சம் உப்பு அரை அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு ரெண்டு கேரட் நல்லா துருவி வச்சுருக்கேன் மெல்லிசாக, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து இதை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கேரட் போட்டால் தான் உப்பு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் அது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கி நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணும்போது கொத்தமல்லி நல்லா கழுவி நறுக்கி வச்சுருக்கிறேன் நான். ஸ்டஃப் பண்ணும்போது நம்ம அந்த கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சூட்டோடையே கொத்தமல்லி சேர்த்தோம்னா கொத்தமல்லி எல்லாம் கருப்பாயிரும். இப்போ அது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நறுக்கி இருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இல்லை ரெண்டும் மைதா வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டுமே கோதுமையாக இருக்கட்டும்னாலும் கூட எடுத்துக்கலாம். எது வேணால் செய்யலாம். நான் பாதி பாதி எடுத்துருக்குறேன்.
மொத்தம் ஒன்று ஒரு கப்பு மைதா, அரை கப்பு கோதுமை. இப்போ ஒரு முழு தேங்காய் எடுத்து நான் கெட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு முக்கால் கப்பு பால் இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு கால் கப்பு இருக்குது. அது எப்படி கெட்டியாக இருக்கா மாவு தண்ணியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அப்புறம் கெட்டியாக தான் பாருங்க, இட்லி மாவு மாதிரி கெட்டியாக தான் இருக்குது. இப்போது அந்த மிச்சமான பாலையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்பயும் அது கெட்டியாக தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரண தண்ணி நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வடிச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ எப்படியா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெங்காய துகள்கள் இருக்கும், அந்த சோம்பு துகள்கள் இருக்கும், சில நேரம் அந்த மாவு கூட சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். அதுக்காக இதை நல்லா நீங்கள் இந்த வடி நல்லா கட்டினா தான் உங்களுக்கு கண்டினியூவாக அந்த மாவு வரும். இந்த வடி இது சரியாக கட்டலைன்னா அடிக்கடி நின்றுடும், இல்லாட்டி பொட்டு பொட்டா பொட்டு பொட்டா விழும். அதுக்காக இதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி கூட இங்கே இதை நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நான் வந்து மூணு வாட்டி வடிகட்டினேன். நான் இந்த பெரிய ஜல்லடையில் ஒரு வாட்டி வடிகட்டினேன், சின்ன ஜல்லடையில் ரெண்டு வாட்டி வடிகட்டினேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஆப்பம் போடுறதுக்கு அந்த மாவு வந்து சீராக வரும். இல்லாட்டி அடிக்கடி நின்றுடும், தொந்தரவாக இருக்கும், சமைக்கவே பிடிக்காது. அதனால் இந்த நீங்கள் நீங்கள் செய்யும்போது இதை வந்து நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு தவா வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு ஓட்டை போட்டு ஒரு ஒரு ஜ ஜக்கு இருக்குது. அது இல்லாட்டி நீங்கள் பிளாஸ்டிக்கு ஒரு டப்பாவில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். இல்லாட்டி பால் கவரில் சி இந்த மாவை ஊற்றி சின்னதாக கட் பண்ணி ஓட்டை போட்டுக்கலாம், நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆப்பம் போட்டுக்கிட்டோம். மேலே கொஞ்சம் நெய் அல்லது எண்ணெய் நீங்கள் தடவிக்கோங்க. நான் கால் ஸ்பூன் நெய் தான் தடவிருக்கேன். உங்களுக்கு எது வேணும்னாலும் தடவிக்கோங்க. இது நல்லா எடுக்க வரும். பாருங்கள், எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இன்னொன்று கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் இந்த மாவு ஃபுல்லாக போட்டு எடுத்துடலாம் முதல்ல. பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சமோசா மடிச்சிக்க வேண்டியது தான். அது எப்படி மடிக்கிறான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஆப்பம் எடுத்து போட்டிருக்கேன். இதை வந்து நடுவில் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இது கம்மு மாதிரி ஒட்டுறதுக்காக வேண்டி அதை நம்ம வந்து நல்லா சுற்றிரும் ஒட்டிக்கலாம். இந்த கோதுமை மாவை கீழே இருக்கிறத இப்போ வந்து மசாலா வச்சுக்கலாம். வதக்கணும் இல்லையா சிக்கன் மசாலா, அதில் இப்போ கொத்தமல்லி எல்லாம் போட்டேன். இப்போது இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். ரொம்ப பெரிய ஓட்டையாக இருந்தால் இந்த மாவை வச்சு அடைச்சிடலாம். சின்ன ஓட்டையெல்லாம் அடைக்க வேண்டாம். நீங்கள் பெரிய ஓட்டை கூட அடைக்க தேவையில்லை, அது வராது வெளியில். நம்ம உள்ளே வச்சுருக்கிற மசாலா, அந்த மசாலா வெளியில் வராது, நல்லா அதோடு ஒட்டிடும். இதே மாதிரி எல்லா சமோசாவையும் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா சமோசாவையும் நான் பண்ணிட்டேன். இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதை நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சரியா? குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆம்பளைங்களுக்கு, பொம்பளைங்களுக்கு, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த ஒன்றரை கப்பு மாவில் ஒரு இருபத்தஞ்சி சமோசா தான் வந்துச்சு. ஆனால் அந்த இருபத்தஞ்சி சமோசா எங்களுக்கு பத்தலை. இது வந்து கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இருந்தாங்கன்னா நிறையா பண்ணலாம். இப்போ ஒன்று எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நம்ம பிரட்டி பிரட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஜால் சமோசா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இந்த மழைக்கு சூப்பராக இருக்கும். காஃபியோடையோ டீயோடையோ பூஸ்டோடையோ சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா சமோசாவையும் எடுத்தாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பாய். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு சமோசா.